எனது அன்பு நேயர்களே வணக்கம். கும்பராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் 29 துவங்கி 2024 February மாதம் 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வார நாட்களில கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, மிக அதிக கன மழை பண மழை. அது என்ன கன பண மழை என்று போட்டிருக்கிறேன் என்றால், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எப்போதும் எதையாவது தர வேண்டும் என நினைத்து விட்டால் மிகப்பெரிய உயரத்திற்கு ஒருவரை அழைத்துச் செல்வார். உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்திருப்பது, மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய அற்புதம். தனத்தை அள்ளி கொடுப்பதற்கு, நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பதற்கு பல விதமான ஏற்ற அனுகூலங்களை தொடர்ந்து 2024 தருவார். அதிலே இது முக்கிய வாரம் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அப்படி என்ன முக்கிய வாரம் என்றால், சனி பகவான் கர்ம வினை பயனை இந்த வார துவக்கத்திலேயே உங்களுக்கு ஏதேனும் நற்பலனை மட்டுமே தந்து அல்லது தீய பலனை தராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறார். ஆகையினாலே ஒரு அற்புத நிலை. ஏனென்றால் சனி பகவானை சூரியன் நெருங்கி வரும்போது சூரியனுடைய ஆற்றல் அற்புதமாக இருக்கும். ஆகையினால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு செலவு என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக, உங்களோடு உடன் பணியாற்றுபவர்கள் வழியிலாக அவர்களுக்கு ஏதேனும் ஒரு கிஃப்ட் வாங்கி தர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதாவது உங்களுடைய உடன் வேலை செய்பவர்களுடைய இல்லத்திலே ஏதேனும் சுப நிகழ்ச்சிகள், அதற்காக ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் வாங்கி தரக்கூடிய அமைப்பு என்பது கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. ஏழரை சனியினுடைய இரண்டாம் பாதியில இருக்கிறீர்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கிணறை தாண்டுவது என்பது ஒரு பெரிய முயற்சி தான். ஆனால் இந்த கிணறை நீங்கள் தாண்டியே ஆக வேண்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இது அவ்வப்போது ஒரு 30 வருட காலத்திற்குள் வந்து கொண்டே இருக்கக்கூடியதுதான். ஏழரை சனியினுடைய விரயச்சனி காலத்திலே நீங்கள் இந்த கிணறை தாண்ட துவங்கி விட்டீர்கள். இப்போது நடுவிலே நின்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் கிணற்றினுடைய மைய பகுதியிலே இருக்கிறீர்கள். வாபி என்றால் கிணறு, ஞானத்தை தரக்கூடிய வாபி, ஞான வாபியாக மாறிவிடக்கூடாது. ஏனென்றால் இப்போது யோசிக்காமல் நீங்களுடைய முன்னேற்ற சிந்தனைகளோடு முன்னோக்கியே செல்ல வேண்டுமே தவிர கீழே பார்த்தாலும் ஆழம் தெரியும், கஷ்டம் போல் இருக்கும். ஏழரை சனியினுடைய இரண்டாம் பாதி கிணற்றை தாண்டியே ஆகணும். ஆகையால் நம்பிக்கை என்பது உங்களுடைய வாழ்க்கையை பலப்படுத்தும். உங்களுடைய கவலை, கஷ்டம் இவற்றையெல்லாம் உங்களுக்கு ஒதுக்கி வைக்கும். இவையெல்லாம் தேவையே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு. நல்லதை மட்டுமே தொடர்ந்து நினைத்து பயணித்து பாருங்கள். அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய வாரங்கள் இது ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை தரக்கூடிய வாரமாகவே இருக்கும்.
இதுவரை இல்லாத திருப்பங்கள் வருமா? நிச்சயம் வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்குள் கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கும்பராசி. விபரீத யோகங்களை உங்களுக்கு சனி பகவான் திடீரென்று தருவதற்கு காத்திருக்கிறார். 12ஆம் இடத்து அதிபதி அவரே உங்களுக்கு ராசியின் அதிபதியும் கூட. ஆகையினாலே அவதிப்பட்ட கும்பம் இப்போது அற்புதமாக துன்பத்திலிருந்து மீண்டு வருவதற்கு கும்பராசி அன்பர்கள் பேச்சிலே கவனம். உங்களுடைய பேச்சு என்பது மிக தெளிவாக இருக்க வேண்டும். சுயநல போக்கோடு இருக்கும்போது அது சில சமயங்களிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். சச யோகத்தை யோகமாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையிலே மந்த நிலை என்பது இருக்கும். மந்த நிலை தடை தாமதம் என்ற காரணத்தினால் அது தர வேண்டிய விஷயத்தை தராமல் விட்டு விடாது. நீங்கள் இப்போது பெறக்கூடிய பலன் நிச்சயமாக அந்த நற்பலனாக இருக்கும். நீண்ட நெடிய காலத்திற்கு இருக்கக்கூடிய அமைப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். புதன், குரு, சுக்கிரன் இந்த இணைவு, குருவினுடைய பார்வை எங்க இருக்கிறது என்றால் உங்களுடைய 11ஆம் இடத்திலே அற்புதமாய் அமைந்திருக்கிறது. அற்புதமான இந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் விஷயத்திலே வாழ்க்கை துணையை தேடக்கூடிய அமைப்பில் இருக்கிறீர்கள் என்றால் இப்போது தானாகவே அதற்கான யோசனை, சிந்தனை, அது அரேஞ்சு மேரேஜாக, அதாவது பெரியவர்கள் பார்த்து வைக்கக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்களாகவே பார்த்து அமைத்துக் கொள்ளக்கூடிய காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இப்போது சிந்தனை என்பது நல்ல சிந்தனையாக, பயன்படக்கூடிய சிந்தனையாகவே உங்களுக்கு தோன்றும். ஆகையினால் வெற்றி என்பது நிச்சயம். மாணவர்கள் கூடுதலான ஒரு உழைப்பு என்பது இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை தருகிறது. அது மட்டுமல்ல, அரசு சார்ந்த பணிகளிலே திடீரென்று ஒரு ஆதாயம் அரசிலே இருப்பவர்களின் மூலமாக அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மூலமாக ஒரு ஆதாயத்தை தந்துவிடக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய இளையோர்களின் வழியிலே ஆதாயம் இருக்கும். ஆகையினாலே அவர்களை பகைத்திருந்தால் அவர்களோடு ஒரு பேட்சப் செய்து கொள்வது என்பது இந்த வாரத்திலே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி தரும். சனி பகவான் மற்றும் சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பை பார்க்கும்போது ஏதோ ஒரு வெற்றி, திடீரென்று ஒரு வெற்றி அமைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அந்த வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு அற்புதத்தை நிச்சயமாக செய்யக்கூடிய நிலையில கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. பேச்சு என்பது, அதாவது பேசுவது, எடுத்தெறிந்து பேசுவதை தடுத்துக் கொள்ளவில்லை என்றால் அப்போது சனி பகவான் அவருடைய கர்ம வினை பயனின் சோதனைகளை தர துவங்கி விடுவார். ஆகையினாலே பேச்சிலே இனிமை வேண்டும். இனிய சொற்கள் இருக்கிறது, அதை விட்டுவிட்டு அகந்தையோடோ ஆணவத்தோடோ பேசினால் சிக்கல் வந்துவிடும்.
உங்களுடைய விஷயத்தை எப்படியாவது பறித்து செய்து கொள்ள வேண்டும் என்று, யார் எப்படி போனால் என்ன, யார் கெட்டால் என்ன, நாம் நன்றாக இருந்து விடுவோம் என்று செய்து கொள்ளக்கூடிய, சுயமாக உங்களுடைய வேலைகளை மற்றவர்களுக்கும் செல்ல வேண்டாம், ஒரு லாபம் நாமே பெற்றுக்கொள்வோம், மற்றவர்களிடமிருந்து கூட பறித்துக் கொள்வோம் என்ற அந்த சிந்தனையை இந்த வாரத்திலே சில நேரங்களில் கிரகநிலைகள் தரும். சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கும் போதும் ராகு 2ல இருக்கும் போதும் யாருடைய தனத்தையாவது நாம் எப்படியாவது ஒரு சூழ்ச்சி மூலமாவது பெற வேண்டும் என்ற அந்த தீய எண்ணம் தோன்றும். அதிலிருந்து வெளிவந்து விட்டீர்கள் என்றால் பரிகாரமே தேவையில்லை, உங்களுக்கு அற்புதங்கள் நிகழத் துவங்கிவிடும். எப்படியோ இந்த வாரத்தை பார்த்தவரை நீங்கள் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்படும் போதும் உண்மையோடு இருக்கும் போதும் தன வரவு என்பது நிச்சயமாக இருக்கிறது. தன வரவு மிகப்பெரிய அளவிற்கு அமோகமாக இல்லை என்றாலும் கூட அதனால் சிறப்பு என்பது இருக்கிறது. ஜனவரி 29, 30 சந்திராஷ்டம தினங்களாக இருந்தாலும் கூட மிக மிக முக்கியமான மிக அதிகமான பணத்தை போட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்வதை தவிர்ப்பது சிறப்பு. இல்லை என்றால் இது பௌர்ணமி சந்திரனாக இருந்து வந்த சந்திரன் இருக்கக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய சந்திராஷ்டமம் ஆகினாலே மிகப்பெரிய பிரச்சனைகளை தராது. அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களே, உங்களுக்கு 29, 30, 1, 2 ஆகிய எல்லா நாட்களும் சுப நாட்களாகவே இருக்கும். நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய அமைப்பை இந்த நாட்கள் நிச்சயமாக தரும். நீண்ட பயணங்களின் மூலமாக லாபம் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் அது தனம் பணம் வழியிலே அது சரி, தொழில் ரீதியிலே சரி, வியாபாரம் ரீதியிலே சரி என்றாலும் கூட உடல் நலத்திற்கு அது கெடுதல் தருவதாக இருக்கும். ஆகையினாலே நீண்ட நெடுந்தூர பயணங்களை கவனத்தோடு திட்டமிடுங்கள். இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது சிறப்பு. உடல் நலத்தை பொறுத்தவரை சிறிய சிறிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அலட்சியமாக இருக்காதீர்கள். தினந்தோறும் நடைபயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றில் மனதை செலுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு உடல்நிலையிலே ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். நிச்சயமாக உடல் நலம் தேரும்போது மனநலமும் நன்றாகவே இருக்கும். மாணவர்களாக இருக்கும்போது உங்களுக்கு உயர்கல்வியை சார்ந்த விஷயத்திலே நாட்டம் இருக்கும்போது சற்று கூடுதல் உழைப்பு என்பது இருக்கும்போது நீங்கள் நினைத்தபடி வரக்கூடிய வருடத்திலே ஏப்ரல் மே மாதங்களில் நல்ல ஒரு கல்லூரியிலோ அல்லது நல்ல பள்ளிக்கூடத்திலோ சேர்ந்து படித்து நல்ல வேலையில பிற்காலத்திலே அமர வாய்ப்புகளை இருக்கிறது. எந்த ஒரு வேலையானாலும் பலன் தரவில்லையே என்று கைவிட்டு விடாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் இந்த வாரத்திலே உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை செய்தியை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய கனவுகள் மெய்ப்படக்கூடியது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதை நழுவ விடாமல் காத்துக்கொள்வது என்பது சிறப்பு. எதிலும் கவனத்தோடு, அதாவது எதிரிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆகையினாலே கவனத்தோடு உங்களுடைய பயணத்தை அமைத்துக் கொண்டு பொறுமையோடு இருக்கும் போது தன லாபம் வரக்கூடிய நிலையிலே தனம் இருந்தால் பலவற்றை சாதிக்கலாம்.
ஆகையால் தனத்தை எதற்கு செலவழிக்க வேண்டுமோ அதற்கு மட்டும் செலவழித்து சிக்கனத்தை கையாளும் போது வருங்காலத்திலே வெற்றிக்கான வழிகள் தானாக துவங்கும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.